பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது மேஷராசி. மேஷராசி நேயர்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு அமையும். எப்படின்னா அவங்களுக்கு வந்து மேஷ ராசியுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் குருவோட சேர்ந்து இருக்கிறார். குரு செவ்வாய் சேர்ந்த யோகம் என்று சொல்வார்கள். மங்களகுரு ஆகையால் மங்களகுருவாக இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் தனவரவுகள்லாம் குறைவு இருக்காது. மிதமான தனவரவுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துல உண்டு. வெளிநாடு பயணம் செய்யணும்னு முயற்சி பண்ணி வச்சுட்டு இருந்தவங்க இந்த மாசத்துல கண்டிப்பா வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு ஏற்படும். தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் மேஷராசிகளுக்கு அமையும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஆடி மாதம் முடிந்தவுடன் அவர்களுக்கு நிச்சயமாக திருமணங்கள்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. குடும்பத்தில் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக சிலர் வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதாவது மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய திறமை எவ்வளோ, எந்த அளவுக்கு நம்ம கிட்ட திறமை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாம இருப்பாங்க. எப்படின்னா ஒரு கழுகு கதை தான் சொல்லுவாங்க. ஒரு கழுகு என்ன பண்ணுமா, காக்கா முட்டையோட சேர்த்து தன்னுடைய முட்டையை சேர்த்துருவாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த கழுகு அந்த முட்டையை வந்து பொறிஞ்சி காக்கா கூட்டத்தோட கழுகும் காக்காவாகவே தன்னை பாவித்துக் கொண்டு வாழ்ந்து வருமா. அப்ப மேல பறக்கிற பருந்தெல்லாம் பார்த்துட்டு இந்த கழுகு ஆசைப்படுமா, குட்டி கழுகு. கூட இருக்கிற காக்காவெல்லாம் நம்மளாம் அந்த மாதிரிலாம் பறக்க முடியாது, அதுக்கெல்லாம் வந்து வேற அவங்க இனத்தவர்கள், நம்ம அதுக்கெல்லாம் போக முடியாது சொல்லி சொல்லி இந்த குட்டி கழுகு பறக்க விடாம பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அது பறந்து போகும் பொழுது மேல பறந்து போகணும் போகுமா, போகும் பொழுது அந்த டைம்ல ஒரு இடி மின்னெல்லாம் வந்து அதனுடைய அதிர்ச்சியில மறுபடியும் கீழே வந்து விழுந்துமா. அப்பதான் அந்த காக்காங்கெல்லாம் சொல்லுமா, பாத்தியா நான் தான் சொன்னேன்ல மேலெல்லாம் பறக்காத, பறந்தா உனக்கு ஆபத்து, நமக்கு ஆபத்து, நம்ம அவ்வளவு தூரம் போகக்கூடாது, நம்மளுடைய லெவல் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற காக்கா குஞ்சுகள்லாம் சொல்லுமா. இதை கேட்டுட்டு இருந்த கழுகும் அதே நம்பி சரி மற்றவங்களாம் சொன்னாலும் நம்ம அவ்வளவுதான் பொழுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அதுக்கு தோண்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம மேல விண்ணுல பறக்கணும், விண்ணுல பறக்கணும், சீறி பறக்கணும் சொல்லிட்டு அதுக்கு என்ன வந்துகிட்டே இருக்கான். ஏன்னா அதனுடைய பிறப்பை தானே, அதனுடைய தன்மை அதானே. ஆனா தன்மை வெளிப்படுத்தலாம்னு நினைக்கும் பொழுது மற்றவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த ராசிக்காரர்கள் வந்து அடக்கி வச்சுருவாங்க. ஆனால் நீங்கள் யார் எதை சொன்னாலும் உங்களுடைய இலக்கை நோக்கி, உங்களுடைய பயணத்தை நோக்கி சீறி பாய வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. அதனால மேஷ ராசி சேர்ந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. உங்களுக்கு தடுக்கிறதுக்கு, டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, முன்னோக்கி போயிட்டே இருங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு உண்டான மாதம். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் அல்லது தயக்கங்கள் அல்லது சொடக்குகள் ஏதாவது ஏற்பட்டால் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, முன்னேறி போயிட்டே இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். அது காரணம் என்ன தெரியுமா?
ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.